மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் எதிர்க்கட்சி கூட்டணியாக இந்தியாவை விட பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முன்னிலை கிடைத்து வருகின்றது. பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவார் என கருத்து கணிப்புகள் கூறினாலும் இந்திய கூட்டணி அதை தொடர்ந்து எதிர்த்து வருவது குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணி இன்று ஜூன் மாதம் 4ஆம் தேதி சரியாக காலை 8 மணிக்கு துவங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் சுமார் 8 மணி அளவில் இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டது. மாலை 6:30 மணி நிலவரப்படி பாஜக கூட்டணி 290 இடங்களில் முன்னிலையில் உள்ளது. அதே போல எதிர்க்கட்சிகளுடைய இந்திய கூட்டணி 235 இடங்களில் முன்னிலை வகித்து வருகின்றது. நட்சத்திர வேட்பாளரான பிரதமர் மோடி அவர்கள் தனது வாரணாசி தொகுதியில் அமோக வெற்றி பெற்றுள்ள நிலையில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தான் போட்டியிட்ட ரேபரேலி மற்றும் வயநாடு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை கோவை, நீலகிரி, தென்சென்னை, வடசென்னை, மத்திய சென்னை, சிதம்பரம், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட அனைத்து தொகுதிகளிலும் திமுக மற்றும் அதன் தோழமை கட்சிகள் முன்னிலை பெற்றுள்ளது. ஆந்திராவில் உள்ள 175 தொகுதிகளில் சந்திரபாபு நாயுடு 158 தொகுதிகளில் அமோக வெற்றி பெற்றுள்ள நிலையால் வரும் ஜூன் 9ஆம் தேதி பதவியேற்பு விழா நடைபெறும் என சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தளத்தின் 25 ஆண்டுகால ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர பாஜக முயன்று வருவது குறிப்பிடத்தக்கது. 543 தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றுள்ள நிலையில் 272 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கே பெரும்பான்மை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.